Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நவ்யா. வாங்கி முக்கிய செய்திகளை பார்ப்போம். மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை ரத்து செய்ய கோரி தொடர்ந்த வழக்குல மத்திய அரசு நான்கு வாரங்கள்ல பதிலளிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திமுக தொடர்ந்த இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர், செந்தில்குமார் ஆகியோர் மத்திய அரசின் சட்டங்கள் மக்களை குழப்பும் வகையில் இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். மேலும் சட்டங்களை கொண்டு வருவதற்கு முன் சட்ட ஆணையத்தை ஆலோசித்திருக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் வந்துட்டு கூறியிருக்கிறாங்க. தமிழக அமைச்சரவை ஒரு வாரத்துல மாற்றப்பட உள்ளதாக தகவலானது வெளியாகியுள்ளது. அது மட்டுமின்றி பல அமைச்சர்களுடைய லாக்காக்களும் மாற்றப்பட இருப்பதாக தகவலானது வெளியாகியுள்ளது. குறிப்பாக துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க உள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் அவருக்கு கூடுதலாக லாக்கா ஒதுக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர்கள் Mathivendhan, K N Nehru, Muthuswamy, I Periyasamy உள்ளிட்டோரின் லாக்காக்கள் மாற்றப்பட உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. ஒரு வாரத்தில் கட்சியினுடைய கொடி அறிமுகம் செய்யப்படும் என தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்துட்டு அறிவித்துள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் கட்சி தொடங்கிய விஜய் அவர்கள் விரைவில் சினிமாவிலிருந்து விலகி முழு நேர அரசியல்வாதியாக ஆக உள்ளார். மக்களவை தேர்தல், இடைத்தேர்தலை தவிர்த்து நேரடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை குறிவைத்து தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில அவரது கட்சி கொடி மீதான எதிர்பார்ப்பானது மக்களிடையே அதிகரித்துள்ளது. தமிழக காவல்துறையை ஆட்சியாளர்கள் தங்களுடைய சுயநலத்திற்காக ஏவல் துறை போல பயன்படுத்திக் கொள்வதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு கூறியிருக்கிறார். தமிழகத்தில் அதிகரிக்கும் படுகொலை சம்பவங்களுக்கு நடவடிக்கை எடுக்காமல் திமுக அரசு வெறும் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இருமாப்போடு இல்லாமல் சுய சிந்தனையோடு செயல்பட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார். தமிழக சட்டப்பேரவை இதுவரை காலை பத்து மணிக்கு தொடங்கப்படுவது ஒரு வழக்கமான ஒன்றாக இருந்தது. இந்த நிலையில சட்டப்பேரவை அலுவல் பரிந்துரை குழு நேரத்தை மாற்ற முடிவு செய்திருக்கின்றது. அதன்படி சட்டப்பேரவை விதிகளில் சபாநாயகர் அப்பாவு திருத்தங்களை வந்துட்டு செய்திருக்கின்றார். தமிழக சட்டப்பேரவை இனி காலை பத்து மணிக்கு பதிலாக அரை மணி நேரம் முன்னதாகவே, அதாவது ஒன்பதரை மணிக்கே தொடங்கும் எனவும் மதியம் ஒன்றரை மணிக்கு முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் அம்மா உணவகத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். உணவின் தரம், சுவை குறித்து மக்களிடமும் உணவின் தயாரிப்பு முறை குறித்து ஊழியர்களிடமும் அவர் வந்துட்டு கேட்டு தெரிந்து கொண்டார். அது மட்டுமின்றி அங்கு வேலை புரியும் ஊழியர்களுக்கு தரம், சுவையுடன் உணவுகளை சமைக்குமாறு அறிவுரையை வந்துட்டு கொடுத்திருக்கிறார். சென்னையில் ரூபாய் இருபத்தி ஒரு கோடியில் அம்மா உணவகங்களை மேம்படுத்தவும் உத்தரவிட்டுள்ளார். இதன் மூலம் அம்மா உணவகங்கள் மூடப்படும் என்ற வதந்திக்கு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறார்.
அம்மா உணவகத்தை சிறப்பாக நடத்த முதல்வர் ஸ்டாலின் பிறப்பித்த உத்தரவு காலம் தாழ்ந்தது என்று ஜெயக்குமார் அவர்கள் விமர்சித்துள்ளார். ஏழை எளிய மக்கள் பசியோடு வாடக்கூடாது என்ற உயர்ந்த நோக்கத்தோடு ஜெயலலிதாவால் அம்மா உணவக திட்டமானது செயல்படுத்தப்பட்டதாக அவர் கூறினார். ஆனால் திமுக அரசு பதவியேற்றதும் அங்கு முதல் தாக்குதல் நடத்தப்பட்டது என்றும் சப்பாத்தி வெரைட்டி ரைஸ் நிறுத்தப்பட்டது என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு இரண்டாவது வழக்கிலும் ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை நீதிமன்ற காவல் வந்துட்டு விதிக்கப்பட்டுள்ளது. ரூபாய் நூறு கோடி நில மோசடி புகார்ல தலைமறைவாகி கடந்த பதினாறாம் தேதி கேரளாவில் கைதான விஜயபாஸ்கர் அவர்கள் தற்போது திருச்சி சிறையில அடைக்கப்பட்டுள்ளார். வாங்கல் காவல் நிலையத்துல பதிவான மற்றொரு வழக்கிலும் அவர் நேற்று கைதான நிலையில கரூர் விரைவு நீதிமன்றத்துல இன்று ஆஜர்படுத்தப்பட்டார். மின்கட்டண உயர்வை கண்டித்து சென்னை எழும்பூர்ல பாமகவினர் ஜூலை பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கட்சியின் தலைவர் அன்புமணி தலைமையில இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. மின்கட்டண உயர்வை தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும் என்று அப்போது முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இதே போன்று நாம் தமிழர் கட்சி சார்பில் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதியும் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் சிபிஎம் சார்பில் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதியும் ஆர்ப்பாட்டமானது நடைபெற உள்ளது. தமிழகம் முழுவதும் ரூபாய் இருநூற்றி அறுபத்தி நாலு புள்ளி ஒன்று ஐந்து கோடி செலவுல கட்டப்பட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு புதிய வகுப்பறை கட்டடங்களை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு திறந்து வைத்தார். தகையால் பள்ளிகளில் புனரமைக்கப்பட்ட பள்ளி கட்டடங்கள், பன்னிரண்டு ஆய்வக கட்டடங்கள், திருவண்ணாமலையில் முதன்மை கல்வி அலுவலகத்துடன் கூடிய ஒருங்கிணைந்த கல்வி வளாகத்தை அவர் திறந்து வைத்தார். அத்துடன் நாட்டின் தலைச்சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் படிக்கும் வாய்ப்பு பெற்ற எட்டு பேருக்கு மடிக்கணினி வழங்கினார். மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.